கேள்வி கேட்டவர் அன்னபூர்ணா சீனிவாசன் ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. அவரும் வந்து சங்கத்தை தலைவராக இருந்திருக்கார். பட் என்ன சிக்கல்னா இது வைரல் ஆனிச்சு, ஆனால் அவர் பேசினது வந்து சரியான பாயிண்ட்.
இல்ல, அவர் ஹோட்டல் வச்சிருக்காரு சார். அவரே வந்து ஒரு இட்லி மாவுல வந்துட்டு ஒரு தோசை ஊத்துவாங்க, இட்லி ஊத்துவாங்க, ஒரு ஊத்தப்பம் ஊத்துவாங்க. அவதுமே வேற வேற விலையில தானே இருக்கு.
ஸோ அவர் சாரி கேட்டது கிட்டத்தட்ட 99% வந்து கன்ஃபார்ம் தான் ஆக்சுவலாக. பட் இதை வைத்து நடக்கிற அரசியல் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து
இல்ல, அந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பா பிஜேபி சார்ந்தவர்கள் தானே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க.
ஏற்கனவே நிறைய செய்திகள்லாம் பார்த்தோம், Annamalai versus Vanathi Srinivasan, Annamalai versus. So இதெல்லாம் நிஜமோ அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு இங்கே கொண்டு வந்து
அவர் ட்வீட் பண்ணாரு. அந்த ஒரு ஆக்ஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ட்வீட் பண்ணதே அவசரப்பட்டு பண்ணதாக தான் நினைக்கிறேன்.
இன்னொன்று வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பாசிச பாஜக அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வச்சிருக்காங்க. ஸோ வந்துட்டு அவங்களை எதிர்த்து பேசினாலே வந்துட்டு அவரை மன்னிப்பு கேட்குற நிலைமைக்கு தள்ளுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பிம்பம் எழுதே சார்.
அவர் ஒரு சவால் இந்த லீவ் எடுத்துகிட்டு போகிறார், படிக்கிறதுக்கு போகிறார். ஏன் அவரை விட்டால் வேறு தலைவர் இல்லையா? வேற ஒரு தலைவரை நியமித்து தற்காலிகமாக கூட தலைவரை நியமித்து விட்டு அவர் போயிருந்துருக்கலாம். அவர் அங்கே போயிட்டு அவர் அங்கே ட்வீட் பண்ணுறாரு அப்படிங்கும்போது இங்கே ஒரு கமிட்டி வச்சுருக்காங்க. அப்போ அந்த கமிட்டியோட வேலை என்ன? அந்த வீடியோ எடுக்கப்பட்டது அது வந்து ரொம்ப திட்டமிட்டு வீடியோ எடுத்தாங்களா அப்படின்னு கூட நான் சொல்ல. ஏன்னா ஒருத்தரை வந்து பார்க்கும்போது அமைச்சருடைய ஆதரவாளர் இருப்பாங்க, வானதி சீனிவாசனோட ஆதரவாளர் இருப்பாங்க, அங்கே இருக்கவங்க வீடியோ எடுப்பாங்க, அது தடுக்க முடியாது. ஆனால் அதை வந்து பப்ளிஷ் பண்ணுறது, வெளியில் பப்ளிஷ் பண்ணி.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் Ramki அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் மத்திய அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ ஜிஎஸ்டி விவகாரம் குறித்து ஒரு ஹோட்டல் சங்க தலைவர் பேசுறது வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளா இருக்கு. அதுக்கு தொடர்ந்து அவர் மன்னிப்பு கேட்டார். அந்த வீடியோலாம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க? உங்களோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்னவா இருக்கு?
ஸோ இன்னைக்கு டாக் ஆஃப் the down வந்து இதுதான். ஆக்சுவலாக நிதியமைச்சர் nirmala sitharaman இது மாதிரியான ப்ரெஸ் மீட்ஸ் நிறையாவே நடத்தியிருக்காங்க. பாஸ்டில் கூட நிறைய நடத்தியிருக்காங்க. அங்கே வந்து ஜிஎஸ்டி சம்மந்தமாகவே அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியே வந்து அவங்களுடைய ஒப்பீனியன் கேட்குது. பட்ஜெட் முன்னாடி கூட செஷன்ஸ்லாம் நடத்துறது உண்டு. அவங்களோட ஒப்பீனியன் சொல்கிறது நிறைய, அதில் நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, அங்கே இருக்கிற நிறைய அமைப்பு சேர்ந்தவர்கள்லாம் வருவாங்க. கட்சிக்காரர்கள் மட்டும் இல்லை, பொதுவானவர்கள், இந்த இதில் வந்து கோர் ஸ்பெஷலிஸ்ட்டு, ரொம்ப எஸ்எம்இஸ்லாம் கூட வந்து கேள்வி கேட்பாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு ஈவெண்ட்டு தான். கேள்வி கேட்டவர் அன்னபூர்ணா சீனிவாசன் ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. அவரும் வந்து சங்கத்தை தலைவராக இருந்திருக்கார். பட் என்ன சிக்கல்னா இது வைரல் ஆனிச்சு, ஆனால் வந்து அவர் பேசினது வந்து சரியான பாயிண்ட் தான். ஆக்சுவலாக அவர் முன்வைக்கிற அந்த கேள்விங்கிறது ரொம்ப சரியான விஷயந்தான். ஏன்னா பன்னுக்கு வந்து ஒரு ரேட்டும், ஜாமுக்கு ஒரு ரேட்டு போடுறோம், காரத்துக்கு ஒரே ரேட்டு, ஒரு இதுக்கு ஸ்வீட்டுக்கு ஒரு ரேட்டு, ஏன்னா கடலமாவுங்கிறது அடிப்படையில் எல்லாம் ஒரே விலை தான். அப்படிங்கும்போது இதில் நிறைய சிக்கல் இருக்குது.
இல்ல, அவர் ஹோட்டல் வச்சிருக்காரு சார்.
ஒன்று
அவரே வந்து ஒரு இட்லி மாவுல வந்துட்டு ஒரு தோசை ஊற்றுவாங்க, இட்லி ஊற்றுவாங்க, ஒரு ஊத்தப்பம் ஊற்றுவாங்க. அதுவுமே வேற வேற விலையில தானே இருக்கு. அங்கேயே வந்துட்டு அவர் அதோட சிஸ்டமே கொஸ்டின் கேட்குற மாதிரி தானே இருக்கு.
இல்லை, அது கரெக்டு தான். ஆனால் வந்து அவருடைய கன்சர்ன் இதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர், இப்போ இந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சரே பார்க்கும்போது ஒரு யூனிஃபார்மிட்டி இருந்தால் தான் ஒரு ரொம்ப ஒரு 3-4 ஸ்ட்ரக்சர் தான் வச்சுக்கணும். ஒரு 3%, 6%, 8% அப்படி இப்படி இப்படி தான் வச்சுருக்கணும். இவங்க 18%ங்கிறது நான் வந்து இதாக சொல்லலை,
இல்ல, அதுலயும் 5 ஸ்லாப் தானே சார் இருக்கு ஜிஎஸ்டி.
5 ஸ்லாபு இருந்தாலும் இப்போ நீங்கள் அந்த ஒரு இப்போ நீங்கள் 5 ஸ்லாப் ஓவராலாக இருந்தாலும் ஒரு கடையில் அவங்க புழங்குற தொழிலில் வந்து 5 ஸ்லாட்டில் உள்ளதையும் 5 வரியாக விதவிதமாக போடும்போது அவங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. இப்போ அதனால தான் அவர் கேட்கிறார். அவர் கேள்வி கேட்டது நியாயமான கேள்வி தான். ஆனால் அவரை கொஞ்சம் ஜனரஞ்சகமாக கேட்டார். அவர் அங்கே இருந்த எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அடிக்கடி கடைக்கு வருவாங்க, அவங்க வந்து ஸ்வீட் சாப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படிலாம் சொல்லும்போது ஒரு ரொம்ப ஜனரஞ்சகமாக போய் அது வேறு மாதிரி வேறு டைல்யூட் ஆயிடுச்சு.
இல்ல, அதுக்கப்புறம் அவங்க கமெண்ட் வேற பண்ணிருக்காங்க, நான் ஜிலேபிலாம் சாப்பிட்டது இல்ல சொல்லியிருக்காங்க,
ஆமாம் ஆமாம், அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது என்னென்னா, அவர் கேட்க வந்த துணி, அதை கேட்ட கன்சர்ன் வந்து இது அவர் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எழுப்பப்படுற கேள்வி தான். ஓரளவு ரிலேட்டடான ஃபுட்ஸை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சீக்வன்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை பண்ணணும் அப்படிங்கிறத அவர் தொழிலில் உள்ள சிக்கலை அவர் சொல்கிறாரு. அதை அவங்க கேட்டுக்கிறாங்க, நிர்மலாவும் கேட்டுக்கிறாங்க. அதில் ஒன்றும் இது இல்லை. அவங்க தொடர்ந்து அதை ஓப்பன் மைண்டடாக தான் வந்து எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க, இப்பவும் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து வானதி சீனிவாசன் என்ன சொல்கிறாங்க, அவர் தொடர்ந்து எனக்கு கால் பண்ணி திரும்ப அவங்கள மீட் பண்ணி சாரி கேட்கணும்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணேன். அவர் 4 மணிக்கு ப்ரெஸ் மீட்னா 2:30 மணிக்கு வந்து எங்களை பார்த்து சாரி கேட்டார்னு அவங்களுடைய வெர்ஷனில் சொல்கிறாங்க. பட் அதுக்கான வீடியோ வெளியானுச்சு. அந்த வீடியோ வந்து ஆடியோவும் சரியாக இல்லை நம்ம, அதனால அவர் என்ன பேசினார் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு சீட்டை விட்டு எதிர்த்து ஏதோ சொல்லிட்டு உட்காராரு. அந்த துணியை பார்க்கும்போது அவர் சாரி கேட்டது அப்படி தான் தெரியுது.
மன்னிப்பு கேட்குற மாதிரி.
ஸோ அவர் சாரி கேட்டது கிட்டத்தட்ட 99% வந்து கன்ஃபார்ம் தான் ஆக்சுவலாக. பட் இதை வைத்து நடக்கிற அரசியல் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து
இல்ல, அந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பா பிஜேபி சார்ந்தவர்கள் தானே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்
அதற்கான காரணம் அப்படிங்கிறது என்ன சார்?
ஆமாம், அதுக்கு காரணம் ரொம்ப சிம்பிளான காரணம் தான். பிஜேபியில் எவ்வளோ கோஷ்டி பூசல் இருக்கிறதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் கோஷ்டி அரசியல்னா காங்கிரஸ் தான். ஸோ அந்த பேர் இன்னைக்கு பிஜேபி கிடச்சிச்சோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த வீடியோ தமிழ்நாடு பிஜேபி தான் சொல்கிறேன்.
தமிழ்நாடு பிஜேபி மட்டும் சொல்றீங்களா? இல்ல
இன்னைக்கு இந்த வீடியோ வந்து ஆப்வியஸ் எல்லாம் கட்சி தொண்டர்கள்லாம் எடுப்பாங்க. பட் அதை ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப, ஏன்னா இது ரொம்ப ப்ரைவேசி சம்மந்தமான மேட்ரு. அவர் வரார், அவர் ஏற்கனவே அவர் பேசினது வைரலாக ஆகியிருந்திருக்கு. அவர் வரார், மீட் பண்ணுறாருங்கும் போது அவருடைய விஷயத்தை அந்த வீடியோவை வந்து கொஞ்சம் அவங்க வெளியிடாமல் இருந்திருக்கலாம். அது ஒரு அறிக்கையாவோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். அது ஒரு பர்பஸாக அந்த வீடியோவை லீக் பண்ணதன் மூலமாக பிஜேபிக்குள்ளே நிறைய கோஷ்டி மோதல் இருக்கிறதா தெரியுது. அதுக்கு உடனடியாக பிஜேபியோட தலைவர் அண்ணாமலை உடனடியாக ட்வீட் போட்டு, இல்லை நான் வந்து அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் ரொம்ப முக்கியமானவர், நான் அவர்கிட்ட பேசினேன், அப்படிலாம் சொன்னதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது பிஜேபிக்குள்ளே ஒரு பெரிய சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறது. ஏற்கனவே நிறைய செய்திகள்லாம் பார்த்தோம், அண்ணாமலை வெர்சஸ் வானதி சீனிவாசன், அண்ணாமலை வெர்சஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நிஜமோ அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு இங்கே கொண்டாந்து விட்டுருக்காங்க நினைக்கிறேன்.
அவர் ட்வீட் பண்ணாரு, அந்த ஒரு ஆக்ஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ட்வீட் பண்ணதே அவசரப்பட்டு பண்ணதாக தான் நினைக்கிறேன். அதாவது உண்மைதான். அதாவது இந்த இது வந்து பிஜேபி ஒரு ஐடி விங்கால் ஷேர் செய்யப்படுகிறது, பரவலாக பிஜேபிக்காரர்களே ஷேர் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அவரே வந்து இதை நான் சாரி கேட்க, இது வந்து ஷேர் பண்ணது தவறுன்னு அவர் சாரி கேட்டது வந்து சரியான விஷயந்தான். ஆனால் அவர் ஏன் அவ்வளோ அவசரமாக அதை பண்ணுறாருங்கிறது தான் பெரிய கேள்வியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் படிக்க போயிருக்காரு, அவர் வேறு டைம் ஜோனில் இருக்கார். அவர் இதை உன்னிப்பாக கவனித்து இதை வந்து உடனடியாக இதை செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படிங்கிறது கேள்வி இருக்குல்ல. தமிழ்நாட்டில் ஒரு அமைப்பு ரீதியாக நிறைய பேர் இருக்காங்க, அவருக்கு ஒரு பொறுப்பாளர்கள்லாம் போட்டிருக்காங்க, அவங்க வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம். இவரே வந்து கொஞ்சம் செய்யும்போது இவருக்கு ஏன் இந்த அதீத ஆர்வம்?
ஹெச் ராஜா அவர்களே வந்துட்டு இன்னும் ரியாக்ட் பண்ணாதப்போ அண்ணாமலை அவர்கள் ரியாக்ட் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எஸ், அதான் ஏன் ஒரு அது அவர் ரியாக்ட் பண்ணுறது ரொம்ப அதீத ஆர்வம் ஏன் காமிக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுதல. இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். அதாவது நீங்கள் ஏற்கனவே பாஜக வந்து ஒரு கடுமையான எதிர்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கும்போது அதை அவங்க வந்து ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஸ் போகும்போது இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி ஒரு நிறைய டேமேஜ் கண்டு எடுத்துக்கலாம். அவசரப்பட்டு ரியாக்ட் பண்ண தேவையில்லை. இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்க தேவையில்லை. அதற்கு அதுக்கு ஒரு அடுத்தடுத்து வரக்கூடிய விளக்கம், அது வானதி சீனிவாசனோட ப்ரெஸ் மீட் ஆகட்டும், அண்ணாமலை ட்விட் ஆகட்டும், இதெல்லாமே அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். இது அவ்வளோ பெரிய இல்லை. ஆனால் ஒரு விஷயம் வந்து அவர் அன்னபூர்ணா சீனிவாசன் நியாயமான கேள்வி தான் எழுப்புறாரு. ஆனால் அவர் சொன்ன விதம் சரியானதெல்லாம் இல்லை. ஸோ அதெல்லாம் இப்போ ஒரு பேச்சு வரதான் விவாதம் வரப்போகுது. இன்றைக்கான விவாதம் அதுதான் இருக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு அவசரப்பட்டு ரியாக்ட் பண்ணுறது மூலமாக வேறு விதமாக அது மடைமாற்றப்படும். ஏன்னா திரும்ப திரும்ப அவர் சொன்ன விஷயம், ஒரு அன்னபூர்ணா சீனிவாசன் சொன்ன விஷயமும் டைலூட் ஆகப்படும். ஃபர்தராக நிர்மலா சீனிவாசன் அவர் ப்ரெஸ் மீட் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. மெட்ரோ ரயில் பற்றி, தமிழ்நாட்டில் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அது சம்மந்தமாக இங்கே பரவலாக வைக்கப்பட விமர்சனம்லாம் கூட எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் பேச போகிறா, இதுவும் டைலூட் ஆகும். அதுதான் ஒரு பெரிய கவலைக்குரிய விஷயமா நான் பார்க்குறேன்.
இன்னொன்று வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஃபாசிச பாஜக அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் வச்சிருக்காங்க. ஸோ வந்துட்டு அவங்களை எதிர்த்து பேசினாலே வந்துட்டு அவரை மன்னிப்பு கேட்குற நிலைமைக்கு தள்ளுவாங்க, அந்த மாதிரியான ஒரு பிம்பம் எழுதே சார். கிட்டத்தட்ட ஒரு திமுகவோட கம்பேர் பண்றாங்க. நான் பார்த்தப்போ வந்து அஜித் அவர்கள் ஒரு மேடையில் பேசினப்போ அதற்கு அடுத்த நாளே வந்து கலைஞர் அவர்களை போய் சந்திச்சாரு. கிட்டத்தட்ட அதையும் இந்த சம்பவத்தை ஒப்பிட்டு பேசுறாங்க.
இல்லை, இந்த சம்பவம் ஒப்பீடே தப்பு ஆக்சுவலாக. என்னென்னா இதை மாதிரியான சில அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு பொது மேடையில் பேசும்போது சில பேர் பேசுவாங்க, அது வேறு விதமாக அங்கே மேடையில் இருக்கவங்க கூட சரியாக புரிஞ்சுப்பாங்க. ஆனால் அதை பக்கம் நடக்கிற விவாதங்கள் இருக்குல்ல, அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பேசினது கூட அது ஒரு நகைச்சுவை பகைச்சுவைன்னு ஒரு பெரிய இதாக போணுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் காக்கா கழுவுன்னு பேசினதெல்லாம் பெரிய. ஸோ இந்த மாதிரியான சர்ச்சையெல்லாம் தடுக்க முடியாது, இதெல்லாம் நடக்க தான் போகுது. பட் சம்மந்தப்பட்டவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களுக்குள்ள ஒன் ஆன் ஒன் அவங்களுக்குள்ள நடக்கிற விஷயம். அவர் ஏதோ சொல்கிறாரு, இவங்க ஏதோ புரிஞ்சுக்கிறாங்க, அவர் நேரடியாக வந்து விளக்கம் கொடுத்துட்றாரு. அதை வந்து வீடியோ எடுத்து வெளியில் போட்டு பாருங்கள் மன்னிப்பு கேட்டார் அப்படி இப்படிலாம் சொல்லி அது போது இன்னும் அது அவர்களுக்கிடையான உறவை ரொம்ப வந்து ரொம்ப சீர்குலைக்கும். இப்போ அன்னபூர்ணா சீனிவாசன் யாரோ புதிய மனிதரோ இல்லை எதிர்கட்சி சேர்ந்தவரோ கிடையாது, அவங்களே டிக்ளேர் பண்ணுறாங்க. அவர் ஆர்எஸ்எஸ் ஒரு பின்னணியில் இருந்தவர், அவர் எங்களுக்கு ரொம்ப நீண்ட கால பழக்கம் உள்ளவர். வானதி சீனிவாசன் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க அவர் ரொம்ப நாள் பழக்கம் உள்ளவர்னு. அப்படி இருக்கும்போது அவரை வந்து ஒரு எதிரியாக காமிச்சு காக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஏதோ ஒரு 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 ஃப்ளோவில் அவர் சொல்கிறார் அப்படிங்கும்போது அதை அவர் வந்து அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அவர் ஒரு கம்பல் பண்ணி நீங்கள் வந்து சாரி கேட்கணும்னு சொன்ன மாதிரியே தெரியல. ஏன்னா அவங்களும் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, அவரே என்னை வந்து பல முறை தொடர்பு கொண்டார், நாங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தோம் மீட்டிங்கில், ஸோ எங்களுக்கு டைமே இல்லை. ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் 2:30 மணிக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து அவர் பேசணும். நானும் கூட இருந்தேன். அவர் என்கிட்டையும் மன்னிப்பு கேட்டார். ஏன்னா அவர் என்னுடைய பேரையும் நான் அடிக்கடி வந்து இந்த கடைக்கு வந்துட்டு போனேன் அப்படின்னு அவர் சொன்னார். நான் ஜிலேபி சாப்பிட்டேன்னு சொன்னார். எத்தனை அவர் அப்படி அப்படிலாம்
இல்ல, மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறது வந்து அரசியல் வட்டாரத்துல ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தான். நார்மலா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டா வரும், இல்லைன்னா வந்து போட்டோகிராஃபா வரும். இந்த இடத்துல வீடியோவை வரும்போது தான் வந்துட்டு இவ்வளோ சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு இல்லைங்களா?
அதுதான் நீங்கள் சொல்கிறது கரெக்ட். அதாவது அரசியலில் மன்னிப்புங்கிறது பெரிய விஷயம். அது பெரிய என்னமோ ஒரு பெரிய ஒரு தவறு, ஏதோ பெரிய விஷயம் நடந்ததாக பெரிய அளவு பேசுவாங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதும் இருக்குது. ஒரு அறிக்கையோ ஒரு ட்விட்டில் பண்ணிட்டு போகிற விஷயத்தை வந்து ஒரு வீடியோவாக எடுக்கும்போது அந்த வீடியோ எடுக்கப்பட்டது அது வந்து ரொம்ப திட்டமிட்டு வீடியோ எடுத்தாங்களா அப்படின்னு கூட நான் சொல்ல. ஏன்னா ஒருத்தரை வந்து பார்க்கும்போது அமைச்சருடைய ஆதரவாளர் இருப்பாங்க, வானதி சீனிவாசன் ஆதரவாளர் இருப்பாங்க, அங்கே இருக்கவங்க வீடியோ எடுப்பாங்க, அது தடுக்க முடியாது. ஆனால் அதை வந்து பப்ளிஷ் பண்ணுறது, வெளியில் பப்ளிஷ் பண்ணி அவர் மன்னிப்பு கேட்டார்னு சொல்கிறது, அவர் வாயால் வந்து அவரே ப்ரெஸ்ஸை சந்திச்சு ஆமா நான் மன்னிப்பு கேட்டார்னா விஷயம் முடிஞ்சிச்சு. ஆனால் அவர் சொல்லாத போது இதை சொல்லி கார்னர் பண்ணுறதுங்கிறது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். இது பார்ட்டிக்கு நல்லது இல்லை. ரெண்டு, அந்த வட்டாரத்தில் வந்து அவருக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அவர் வந்து ஒரு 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 வணிக பிம்பம், அவர் முக்கியமானவர், அவருடைய செல்வாக்குன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ இந்த பகுதியில் வந்து பாஜக மேலே ஒரு வேறு விதமான அழுத்தம் வர்றதுலாம் இருக்குது. So end of the day எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க.
இன்னொரு முகமும் இருக்கு. அந்த சர்ச்சையை பத்தி பேசிட்டு இருந்தோம். இது ஜிஎஸ்டி குறித்து நடக்கிற ஒரு விஷயம் தானே சார்? ஜிஎஸ்டி கவுன்சில்ல எல்லா மினிஸ்டர்ஸும் எல்லா மாநிலத்தோட ரெப்ரசன்டேட்டிவா ஃபினான்ஸ் மினிஸ்டர் எல்லாம் கலந்துக்கிட்டு எடுக்கிற ஒரு முடிவு தான். இதுக்கு வந்துட்டு ஒரு நம்ம ஒரு மத்திய அமைச்சரை மட்டும் கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை?
இல்லை, அது தவறான போக்கு. ஆக்சுவலாக இது என்னென்னா எங்கேருந்து, அதாவது மத்திய அமைச்சருடைய ப்ரெஸ் மீட்லையும் கேட்குறாங்க, எங்கெங்கோ சம்பந்தம் இல்லாத ஃபாரமில் கேட்குறாங்க. ஜிஎஸ்டி பற்றின விவாதங்கள், கேள்விகள் இடம்பெறாத இடமே இல்லை. டிவி விவாதங்களில், யூடியூப் சேனல் விவாதங்களில், சட்டமன்றத்தில், பல மாநில சட்டமன்றத்தில் இந்த கேள்வி எழுப்பப்படுது, நாடாளுமன்றத்திலலாம் கேட்குறாங்க. ஆனால் எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்க கிடையாது. ஜிஎஸ்டி கவுன்சிலில் தான் எழுப்பணும். அதை விட முக்கியமாக த்ரூ ப்ராப்பர் சேனல் இருக்கணும். இப்போ அன்னபூர்ணா சீனிவாசன் என்ன செய்திருக்கலாம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஹோட்டல் நடத்தினார், ரொம்ப நீண்டகால அனுபவம் உள்ளவர், அவர் ஒரு சங்கத் தலைவர். அவர் வந்து ஒரு இந்த மாதிரி இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஒரு புகார் மனுவை எடுத்து கொண்டு போய் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாட்டு இதில் இருக்கிற நிதியமைச்சர்கிட்ட கொடுக்கணும். அதை வந்து நீங்கள் இது ஜிஎஸ்டி கவுன்சிலில் அவர் தமிழ்நாடு நிதியமைச்சரால் கூட செய்ய முடியாது. அவரால் என்ன பண்ண முடியும்னா ஜிஎஸ்டி கவுன்சிலில் இந்த கன்சர்னை ரைஸ் பண்ணலாம். அது ஓட்டு எடுப்பு விடப்படும், எல்லாருக்கும் ஓகேன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் கூட இது வரைக்கும் நடைமுறையில் இல்லை. ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கில் கூட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதில் வந்து யாருமே வந்து வெளிப்படையாக பேசுறது கிடையாது. ஏன்னா இதில் மாநிலங்கள் கூட இந்த முடிவு எடுக்கிறது யோசிக்கிறாங்க. ஏன்னா அது சரி பங்கு அவங்களுக்கு 50% உங்களுக்கு கிடைக்கிறதுனால பல விஷயங்களில் வந்து அவங்களும் எடுக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறோம், அந்த டிசிஷனால் பாதிப்பு வந்ததுன்னா அந்த பாதிப்பு மத்திய அரசால் வந்ததுங்கிறத காமிக்கிறதுக்காகவே இவங்க வந்து அந்த டிசிஷன் எடுக்கிறது கிடையாது. இது வந்து பாஜக ஆளுகிற மாநிலங்கள் மட்டும் இல்லை, பாஜக ஆளாத எதிர்க்கட்சி மாநிலங்களும் இந்த பிரச்சனை தான் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக ஹேண்டில் பண்ணலாம். எல்லா அந்தந்த அமைப்புகள் அந்தந்த மாநிலங்களுள்ள நிதியமைச்சர்களோட ரிப்போர்ட் பண்ணி அந்தந்த அது கூட பிரிச்சுக்கலாம். நீங்கள் பாஜக ஆளுகிற மாநிலங்கள் ஆளாத மாநிலங்கள் கூட பாஜக ஆளாத எதிர்க்கட்சி இந்தியா கூட்டணி மாநிலங்கள் கூட சேர்ந்து உட்காந்து பேசி அந்த நிதியமைச்சர்கள்லாம் ஒரு சேர்ந்து போய் ஒரு மெமோரண்டம் கொடுத்து அதை கூட பண்ணலாம். இந்த கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ணணுங்கிறத ஒரு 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 அதில் வந்து யாருமே உறுதியாக இல்லை. அதுதான் பிரச்சனை.
Okay sir, இந்த வீடியோ ரிலீஸ் ஆனது வந்து ஒரு உட்கட்சி பூசல்னாலது அப்படிதான் சொல்றீங்க. எந்த தரப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியா இருக்கா?
இல்லை, அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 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 கட்சி இருக்குது. கட்சிங்கிறது டே டு டே ஆக்டிவிட்டிஸ். ஒரு கட்சியை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கட்சி தலைவர் தொடர்ந்து ஆக்டிவாக இருந்தாக வேண்டும். பாஜக போன்ற கட்சிகளுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கடுமையான எதிர்ப்பு இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் ஒவ்வொரு எந்த அரசியல் சர்ச்சைனாலும் அது விவாத பொருளாகிறது பாஜகவோட ஸ்டாண்டு தான். ஆக்சுவலாக ஒரு விஷயம் நடந்தால் பாஜகவோட ஸ்டாண்டு என்ன, திமுக என்ன ஸ்டாண்டுங்கிறத முதல்ல கேட்பாங்க. அதற்கப்புறம் தான் நம்ம அண்ணா திமுக ஸ்டாண்டையோ நாம் தமிழ் ஸ்டாண்ட்லாம் போய் கேட்குறோம். ஸோ பாஜகங்கிறது ரொம்ப ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்க வேண்டிய ஒரு கட்சி ஆக்சுவலாக. அந்த கட்சியோட தலைவர் என்ன பண்ணுறார், அவர் ஒரு சவால் இந்த லீவ் எடுத்துகிட்டு போகிறார், படிக்கிறதுக்கு போகிறார். ஏன் அவரை விட்டால் வேறு தலைவர் இல்லையா? வேற ஒரு தலைவரை நியமித்துட்டு தற்காலிகமாக கூட தலைவரை நியமித்து விட்டு அவர் போயிருந்துருக்கலாம். அவர் அங்கே போயிட்டு அவர் அங்கே ட்வீட் பண்ணுறாரு அப்படிங்கும்போது இங்கே ஒரு கமிட்டி வச்சிருக்காங்க. அப்போ அந்த கமிட்டியோட வேலை என்ன? ஒரு டிரைவிங் கமிட்டி, கோஆர்டினேஷன் கமிட்டின்னா கமிட்டியோட என்ன வேலை? ரொம்ப சிக்கலாக இருக்குது. பாஜக போன்ற ஒரு பெரிய கட்சி, அவங்க கட்சியில் அவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க, அவர்களால் ஒரு தற்காலிகமாக கூட ஒரு தலைவராக செயல்பட முடியாதா அப்படிங்கிற கேள்வி எழுதல. ஏன் இந்த குழப்பம்? இந்த குழப்பத்தை அளவு பண்ணுறது மத்திய பாஜக தான். ஒரு தேசிய பாஜக வந்து இந்த அளவுக்கு ஒரு ஏன் ஒரு பக்கம் தமிழிசை பேசுகிறாங்க, ஒரு பக்கம் ஹெச் ராஜா இருக்கார், கமிட்டி இருக்காங்க, இன்னொரு பக்கம் வானதி சீனிவாசன், nirmala sitharaman வராங்க, ப்ரெஸ் மீட் வராங்க, சென்னைக்கும் கோயம்புத்தூர் தான் போகிறாங்க, வேற எங்கேயும் போன மாதிரி தெரியல.
இல்ல, இன்னும் வந்துட்டு ஒரு ஹை கமாண்டோட சப்போர்ட் இன்னும் அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால வேற ஒரு தற்காலிக தலைவரை நியமிக்காம இருக்கலாம் இல்லையா?
ஸோ இந்த இதெல்லாம் பெரிய சிக்கல்கள். ஆமாம், அப்படி தான் நம்ம தோணுது. ஒரு ஹைகமாண்ட் சப்போர்ட் இல்லாமலாம் அண்ணாமலை அவர்களால் இப்படி செயல்பட முடியாது. ஏன்னா பெரிய தோல்வி ஆக்சுவலாக. நீங்கள் வந்து இந்த அசம்பிளி எலெக்ஷன் ஆகட்டும், நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கிடைத்ததுங்கிறது பெரிய தோல்வி. எல்லாருமே வந்து பாஜக கூட கூட்டணி சேருவதற்கு கூட யோசிக்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சேஞ்ச் வரணும்.
வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா சார், இருந்தாலும் தோல்வி அப்படின்னு சொல்றீங்க.
அது நிச்சயமாக அது தோல்வி தான். இப்போ இன்னைக்கு ஏன் அதிமுக இப்போ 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 நீங்கள் இந்த கணக்கு பண்ணி பார்த்தீங்கனாலே அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்திருந்தால் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 5-6 இடங்களிலாவது வெற்றி பெற்று இருக்க முடியும். நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸ் தான் ரொம்ப முக்கியம்.
நீங்கள் வந்து ஓட் பர்சன்டேஜ் கூட மாறும், ஒரு சீட்ஸ் ஒரு ஈஸியாக வின் பண்ணியிருக்கலாம். நீங்கள் 5-6 இடங்கள் வெற்றி பெற்றிருந்தால் கூட கடந்த 10 வருடங்கள் இல்லாத ஒரு புது சினேரியா தமிழ்நாடு கிடச்சிருக்கும். முழுக்க முழுக்க ஒரு இப்போ நீங்கள் வந்து 10 வருஷமாக மூணாவது டைமாக என்ன ப்ரூஃப் ஆகுதுன்னா, தமிழ்நாடு முழுக்க முழுக்க டெல்லிக்கு எதிரான ஒரு இங்கே இருக்கிறாங்க, டெல்லிக்கு எதிரான ஒரு இடம் இங்கே இருக்குது. அதனால தான் இங்கே இருக்க ஒட்டுமொத்த மக்களும் டெல்லியில் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவருக்கு எதிராக வாக்களித்து எம்பிக்கள் அனுப்புகிறாங்கிற ஒரு இது வருது இல்லை, அதை பிரேக் பண்ணியிருந்துருக்கணும். அதை பிரேக் பண்ணுறதுக்கு பாஜக தன்னால் என்ன வேலையை செய்திருக்கணும், அது செய்யல. அவங்க தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறது தான் பார்க்குறாங்களுடைய ஒரு மற்ற கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து நம்ம வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணிங்க தவிர்க்கவே முடியாது.
இல்ல, இந்த ஃபார்முலாவே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃபார்முலா தானே. பாஜக வந்து மற்ற எல்லா மாநிலங்கள்லையுமே வந்துட்டு கூட்டணி கட்சியில இருந்துட்டு அவங்களோட சேர்ந்து பயணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தனியா உருவெடுக்கணும் முடிவு பண்ணுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது அண்ணாமலை அவர்கள் எடுத்த முடிவா?
அண்ணாமலை எடுத்த முடிவாக தான் நானும் கேள்விப்படுறேன் தனிப்பட்ட. அதாவது என்னென்னா, ஒரு வளர்ச்சிங்கிறது ஓவர் நைட்டில் வராது. நீங்கள் என்ன தான் பேசினாலும் பாஜக என்பது ஒரு நேஷனல் பார்ட்டிக்கான மெட்டீரியல். அவங்களுடைய நிஜமான போட்டியாளர் யாருன்னா காங்கிரஸ் கட்சி, இடதுசாரிகள் தான். அவர்களால் என்னாலுமே வந்து மற்ற மாநில கட்சிகள் திமுக ஆகட்டும், அண்ணா திமுக ஆகட்டும், நாம் தமிழர் போன்ற மாநில கட்சிகளோட போட்டியிடக்கூடாது, போட்டியிடவும் முடியாது. ஏன்னா அவருடைய களங்கிறது வேற. ஸோ மாநில கட்சிகள் களம் வந்து அவங்க வந்து களம் கடைக்கூடிய இடம் வரைக்கும் அவங்க வேறு பாய்ந்திருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி, நேஷனல் பார்ட்டிக்கான ஒரு இலக்கணம் என்னன்னா, நீங்கள் கோஆர்டினேஷன் தான் மெயின். முதல்ல நீங்கள் வந்து இங்கே இருக்கிற மாநில கட்சிகள், மாநில அமைப்புகளோடு இணைந்து செயல்படுறதுக்கு தயாராக இருக்கணும். இல்லை நாங்கள் தான் ஒரே ரீப்ளேஸ்மெண்ட்டு, எல்லா தேசிய கட்சிக்கும் நாங்கள் தான் ரீப்ளேஸ்மெண்ட்டு, எல்லா மாநில கட்சிக்கும் ரீப்ளேஸ்மெண்ட், அந்த ஒற்றை விஷயந்தான் வந்து இங்கே அடிபடுது. அது மற்ற மாநிலங்களில் வந்து எடுபட்டிருக்கலாம். ஏன்னா அங்கெல்லாம் வந்து மாநில கட்சிகள் ரொம்ப வீக்காக இருக்காங்க. அந்த இடத்துல பாஜக இருக்க முடியுது. இப்போ பாஜகன்னு மட்டும் இல்லை, நான் சொல்கிற ஃபார்முலா வந்து not only for பாஜக, காங்கிரஸுக்கு தான் அப்ளை ஆகும். நாங்கள் தான் டெல்லி, நாங்கள் தான் இங்கே வந்து கால் தடம் பதிக்கணும். கடந்த காலங்களில் கூட காங்கிரஸ் இந்த மாதிரி முயற்சிகள்லாம் தமிழ்நாட்டிலே எடுத்தது, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ நேஷனல் பார்ட்டி இது national party, regional party இது ரீஜனல் பார்ட்டி, இப்படி தான் மக்கள் பார்க்குறாங்க. அதனால தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரியும் நான் சட்டமன்ற தேர்தலில் வேறு மாதிரியும் வாக்களிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்த புரிஞ்சுக்கிட்டு அதுவே அதுக்கேற்ற போன்று இங்கே இருக்கிற சப்பார்டினேட் ஃபோர்ஸ் இருக்காங்க, என்ன இருக்காங்க, இங்கே இருக்கிற ரீஜனல் பார்ட்டிஸ் நமக்கு எப்படி ஒத்து வராங்க, அவங்க கூட எப்படி கூட்டணி போடலாம் அப்படின்னு நினச்சி செயல்பட்டிருந்தால் பாஜக வெற்றிகள் கிடைச்சிருக்கும். இந்த அளவுக்கு எதிர்ப்பு நீங்கள் வெற்றிகள் அப்புறம் அவங்கள யாரும் அசைக்க முடியாது. இந்தியாவில் இன்றைக்கி நம்பர் 1 பார்ட்டி பாஜக தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஸோ அந்த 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 பலவீனத்தை குறைப்பதற்காக சில வெற்றிகள் தேவைப்படுகிறது. அந்த வெற்றி எப்படி கிடைக்கும்னா அவங்களுக்கு கிடைக்காது. அது சக கூட்டணி கட்சிகளை அரவணைத்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணாதான் கிடைக்கும். அந்த கொலாபரேட்டிவை நம்ம பார்க்கவே முடியலையே. அது கட்சியிலையும் பார்க்க முடியல, கட்சி தலைவர்களையும் பார்க்க முடியல.
உங்களோட பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.